ipl மெகா ஏலத்தில் தோனி. இந்த மூன்று அணிகள் விடவே விடாது. பல கோடிகள் கொடுத்து முட்டி மோதும். இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் தோனி சர்வதேச போட்டியிலிருந்து ஓய்வு பெற்று இன்றோடு நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. சர்வதேச போட்டிகளில் ஓய்வு பெற்றாலும் அவர் ipl தொடரில் தொடர்ந்து விளையாடுகிறார். சர்வதேச அளவில் ஓய்வு பெற்ற பின்னரும் ipl தொடரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு சீசன்களில் அவரது தலைமையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சாம்பியன் பட்டம் வென்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சீசன் அவரது கடைசி தொடராக இருக்கும் என கூறப்பட்டது. அவரும் அவரது பழைய நீண்ட ஹேர் ஸ்டைலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சீசனை விளையாடியிருந்தார். ஆனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடரில் பிளே ஆஃப் சுற்றுக்கு கூட தகுதி பெறாமல் வெளியேறியதால் தோனி நிச்சயம் மற்றொரு சீசனில் விளையாடுவார் என கூறப்பட்டது. csk அணியும் சர்வதேச அளவில் ஓய்வு பெற்று மூன்று வருடங்கள் தாண்டிய வீரர்களை அன்கேப்டு பிளேயராக கருதும் விதிமுறையை மீண்டும் கொண்டு வரும்படி கேட்டுள்ளது. இதன் மூலம் தோனி மற்றொரு சீசன் விளையாடுவார் என்பது உறுதியாகின்றது. ஒருவேளை தோனியை csk தக்க வைக்க இயலாமல் விடுவித்து விட்டால் இது நடக்க நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை என்றாலும் அவரை மெகா ஏலத்தில் எடுக்க எந்தெந்த அணிகள் அதிக ஆர்வம் காட்டும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். தோனி ஏலத்திற்கு வந்தால் பல அணிகள் முட்டி மோதும். நிச்சயமாக பத்து கோடிக்கு மேல் அவர் ஏலம் போவார். இருப்பினும் இந்த மூன்று அணிகள் தான் அவரை எடுக்க அதிக ஆர்வம் காட்டும். டெல்லி கேபிட்டல்ஸ். ரிஷப் பண்டை விடுவிக்கும் முனைப்பில் டெல்லி அணி இருக்கின்றது. அவர்களுக்கு கேப்டன் மற்றும் விக்கெட் கீப்பர்கள் தேவைப்படுவதால் தோனியை எடுக்க அதிக முயற்சிப்பார்கள். இளம் வீரர்களின் அணியாக டெல்லி இருப்பதால் சரியான தலைமையும் மூத்த வீரரின் அணுகுமுறையும் அதிகம் தேவைப்படுகின்றது. ஒருவேளை தோனி வந்தால் அவர் தலைமையில் முதன் முதலாக டெல்லி அணி கோப்பையை வெல்ல வாய்ப்பிருக்கின்றது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு. ஆர்சிபி அணி நட்சத்திர வீரர்களை வாங்குவதற்கு எப்போதும் ஆர்வம் காட்டும். இந்த முறை தினேஷ் கார்த்திக்கும் ஓய்வை அறிவித்து விட்டதால் விக்கெட் கீப்பர் பொறுப்பும் காலியாக இருக்கின்றது. பாப் டு பிளேசில், விராட் கோலி என தோனிக்கு ஏதுவான வீரர்கள் இதில் இருப்பதால் நிச்சயம் ஆர்சிபி எவ்வளவு விலை கொடுத்தாலும் எடுத்து தங்களின் முதல் கோப்பையை முத்தமிட முயலும். Lucknow super giant K L ராகுல் இந்த முறை எல்எஸ்ஜி அணியால் மெகா ஏலத்திற்கு முன் விடுவிக்கப்படலாம். எனவே அவருக்கு பதில் விக்கெட் கீப்பிங் மற்றும் கேப்டன்சியை நிரப்ப லக்னோ அணி முடிவெடுக்கும். தோனிக்கும் எல்எஸ்ஜி உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்காவுக்கும் இரண்டாயிரத்து பதினேழில் ரைசிங் பூனே சூப்பர் ஜெயிண்ட் காலகட்டத்திலேயே பிரச்சனை இருந்தது. இவரின் முடிவால் தான் தோனி இரண்டாயிரத்து பதினேழில் புனே அணியின் கேப்டன் பொறுப்பை இழந்தார். இருப்பினும் அதன்பின் தோனி தனது தலைமையில் மூன்று ipl கோப்பைகளை வென்றுவிட்டார் என்பதால் தனது தவறுகளை திருத்திக் கொள்ள சஞ்சீவ் கோயங்கா விரும்பலாம்.